ஒரு அழகான வார்த்தை பாருங்க, ஒரு வாழ்க்கைக்கு தேவையான வார்த்தை. வஅலம், நீ அறிந்து கொள், அன்னமா அஹ்தஅக, உன்னை விட்டு எது தவறி சென்று விட்டதோ, உனக்கு கிடைக்கல, உன்னை விட்டு போயிடுச்சு, தவறி சென்று விட்டதோ, லம் யகுன் லி யுசீபுக, அது உனக்கானது அல்ல, அது உன்னை வந்து அடையாது. உன்னை விட்டு எது போயிடுச்சோ அது உனக்கானது இல்லப்பா, அது உன்னை வந்து அடையாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வமா அஸாபக லம் யகுன் லி யுஹ்தியக, எது உன்னை வந்து அடைகிறதோ அது உன்னை விட்டு தவறி போகாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ எது நமக்கு வரணும்னு இருக்கோ அதான் வரும். நம்ம பிடிச்சி எவ்வளோதான் இழுத்து வச்சாலும், நம்ம பிடிச்சி எவ்வளோதான் அதுக்காக வேண்டி முயற்சி பண்ணாலும் கஷ்டப்பட்டாலும், எது நம்ம கிடைக்கணுமோ, எது நம்மள்கிட்ட வந்து அடையணுமோ, அல்லாஹ் எதை நாடி இருக்கானோ அது மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து அடையுமே தவிர, நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் எவ்வளோதான் ஆசைப்பட்டாலும் அது நமக்குன்னு இல்லைன்னா இல்லை தான். இப்போ நமக்கு வந்து அடையிறது நம்மளை விட்டு தட்டி போகாது. அடையன்னு இருந்தால் அது நம்மளை வந்து அடையும். நமக்கு அது இல்லைன்னும் போது எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும், என்னதான் கஷ்டப்பட்டாலும், என்னதான் கவலைப்பட்டாலும் நம்மளை விட்டு போய் தான் ஆகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ எல்லாமே அல்லாஹுடைய நாட்டத்தில் இருக்குது. நமக்கு வரக்கூடியது நமக்குன்னு இருந்தால் அது வரும், நமக்குன்னு இல்லையா நம்மளை விட்டு போயிடும். அவ்வளோதான், சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடணும். அல்லாஹுடைய நாட்டம் அவ்வளோதான். நமக்குன்னு உள்ளது அது நமக்கு ஹைராக இருந்தால் அல்லாஹ் நமக்கு வந்து கொடுப்பான், நம்மள்ட்ட கண்டிப்பாக கொடுப்பான். புரியுதா? நம்ம எதை ஆசைப்படுறோமோ, எதை நினைக்கிறோமோ, எந்த காரியத்தை நம்ம விரும்புகிறோமோ, நமக்கு அது ஹைராக இருந்தால் நமக்கு வந்துடும். அது நமக்கு ஷர்ராக இருந்தா, தீமையாக இருந்தா, அதனால் நம்ம கஷ்டப்படுபவர்களாக நம்ம இருந்தால் அல்லாஹ் தாலா அதை விட்டு நம்மளை தூரமாக்கிறோம். இதை நம்ம விளங்கிட்டாலே போதும், எல்லாமே ஈஸி வாழ்க்கையில். இதை நினச்சி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅலம் அன்னன் நஸ்ர, நிச்சயமாக உதவி என்பது மஅ சப்ரி, பொறுமையோடு தான் இருக்குது. பொறுமையோடு தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன சிரமம் வந்தாலும், யார் நம்மளை திட்டினாலும், யார் எப்படி பேசினாலும், யார் எப்படி நம்மளை நினைச்சாலும், எவ்வளோ கடினமான நேரத்திலையும் பொறுமையாக நம்ம இருந்தோன்னா அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக நமக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய உதவி எப்போ இருக்குது? மஅ சப்ரி, பொறுமையோடு இருக்குது. கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்க? ஒருத்தரை திட்டி ஒருத்தரை பழிச்சு பேசி அதை நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு புலம்பி, பொறுமையாக இருங்க, எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம எதை சீக்கிரமாக முடியணும், எந்த பிரச்சனை நமக்கு சீக்கிரமாக நம்மளை விட்டு கடந்து போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். பொறுமை அதுக்கு முக்கியம். நம்ம எல்லாமே வந்து சீக்கிரம் முடியணும் சீக்கிரம் முடியும்னு நினைக்கிறோம். சீக்கிரம் எதுவுமே சீக்கிரமாக நடக்காது. அல்லாஹ்வுடைய உதவி வந்து அது கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் அதில் ஒரு பரிபூர்ண தன்மை இருக்கும். அதனால் சபுர், பொறுமையாக இருங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது ஈஸியாக உங்களுக்கு கைகூடும். பொறுமை என்பது கண்டிப்பாக வெற்றியை கொண்டு வரும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகாக சொல்லிக் கொடுக்குறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத்.
பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட 40 ஹதீஸுகளில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் அன் அபி அப்பாஸ் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா கால குந்து ஹல்ஃப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோமன். ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நான் அமர்ந்திருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி உட்கார்ந்திருந்திருக்காங்க. ஃபகால், அல்லாஹுடைய தூதர் அப்பொழுது சொன்னாங்க, ரொம்ப அழகான வார்த்தைகள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல போகிற வார்த்தைகள் வந்து உண்மையிலே நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வார்த்தைகள். அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, யா குலாமு இன்னி வஅல்லிமுக கலிமாத்தின், சில வார்த்தைகளை நான் உனக்கு கற்றுத்தர்றேன். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, சில வார்த்தைகளை நான் உனக்கு கற்றுத்தர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் முதலாவதாக சொன்னார்கள், எஹ்ஃபல் இல்லாஹி, நீ அல்லாஹுவை பாதுகாத்துக்கோ. அப்படின்னா என்ன? அல்லாஹ் எதை ஏவிருக்கிறானோ, அல்லாஹ் எதை விளக்கியிருக்கிறானோ, ஹலால் ஹராம் இதெல்லாம் வந்து நீ இந்த விஷயத்துல நீ கரெக்டாக இரு, இந்த விஷயத்தை நீ பாதுகாத்து, உன்னுடைய வாழ்க்கையில் இதை பாதுகாத்துக்கோ, கரெக்டாக தொழுகு, அல்லாஹ் ஏவிய விஷயங்களை கரெக்டாக செய்யி, ஹராம் பாவமான காரியங்கள் பக்கம் நீ செல்லாத. இப்படி அல்லாஹுவே நீ பாதுகாத்து கொண்டால் யஹ்ஃபலுக்க, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். துன்பங்கள், முசீபத்துகள், கஷ்டங்கள், சோதனைகள் இதை விட்டு அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யஹ்ஃபல் இல்லாஹ, நீ அல்லாஹுவை பாதுகாத்துக்கப்பா, ஹராம் செய்யாம, பாவமான காரியங்கள் செய்யாம, அல்லாஹ் எதையெல்லாம் உனக்கு ஏவிருக்கிறானோ, என்னென்ன விஷயங்களை அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ, அல்லாஹுடைய தூதர் என்னென்ன அமல்கள் இபாதத்துகளை செய்ய சொல்லியிருக்கிறாங்களோ, அதாவது இஸ்லாம் குர்ஆன் ஹதீஸ் காட்டி தந்த அந்த வழிமுறையின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை கட்டமைத்து கொண்டால், அல்லாஹுவை இப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் பாதுகாத்து கொண்டால், அல்லாஹுவை பாதுகாத்து கொண்டால், யஹ்ஃபலில்லாஹ, அல்லாஹுவை நீ பாதுகாத்து கொண்டால், தஜீதுஹு துஜாஹக, அவனை நீ உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய். அப்படின்னா எல்லா விஷயத்திலும் அல்லாஹனுடைய உதவி நமக்கு இருக்கும். அவன் சொன்னபடி நம்ம வாழ்ந்தோம் வைங்களேன், எல்லா விஷயத்திலும் அல்லாஹனுடைய உதவி நமக்கு இருக்கும். ஒரு நல்ல காரியத்துக்காக வேண்டி போகிறோம், அல்லாஹனுடைய உதவி நமக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா நம்ம அவன் சொன்னபடி கரெக்டாக வாழ்கிறோமா இல்லையா, அப்போது அவனுடைய உதவி நமக்கு இருக்கும். அது மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருது, அப்பவும் அல்லாஹனுடைய உதவி நமக்கு இருக்கும். ஏன்னா அல்லாஹ் சொன்னபடி நம்முடைய வாழ்க்கை இருந்தால் அல்லாஹ் எப்பொழுதுமே நமக்கு உதவியாக பக்கபலமாக என்ன செய்வான், இருப்பான் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து அல்லாஹனுடைய தூதர் சொன்னார்கள், இதா சஅல்த, நீ கேட்டால், ஏதாவது உதவி கேட்டால், ஃபஸ்அலில்லா, அல்லாஹ்விடத்திலே கேள் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ என்ன கேட்டாலும் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். ஒரு காரியத்தை நம்ம நினைச்சு வச்சிருக்கோம், அதுக்காக வேண்டி முயற்சி செய்யணும், நிறைய உழைப்புகளை போடணும். அதை தாண்டி அதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்துல ஒரு வார்த்தை கேட்டோம், யா அல்லாஹ் இப்படி நான் நினைச்சு வச்சிருக்கேன், இப்படி நான் யோசிச்சு வச்சிருக்கேன், எனக்கு இதுக்கு நல்ல ஒரு வழிகாமி, இதில் எனக்கு வெற்றியை கூடன்னு அல்லாஹ்விடத்துல கேட்டுட்டு நம்முடைய உழைப்பையும் முயற்சியும் நம்ம போட்டால் நிச்சயம் அந்த காரியம் வெற்றியில முடியும். இப்போ என்ன கேட்டாலும் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி.
இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்தில் சொல்லுவாங்க, ஒரு செருப்பினுடைய வார் அறுந்து போனால் கூட அல்லாஹ்விடத்துல கேளுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம சொல்றது, முதல்ல நம்ம கேட்கறது அல்லாஹ்விடத்துல தான் கேட்கணும். ஏன்னா அவனுடைய நாட்டம் இருந்தால் தான் எதா இருந்தாலும் அந்த உலகத்தை நடக்கும். புரியுதா? இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், நம்ம ஒரு விஷயத்தை நாடுறோம், அது நடந்துடுமா? நடக்காது. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அது நடக்கும். அப்போ யார்கிட்ட கேட்கணும்? நாட்டம் அவனுக்கு சொந்தம், அவன் நாட்டத்தால் தான் எல்லாமே இயங்குது, எல்லாமே நடக்குது. அப்போ நம்ம யார்கிட்ட கேட்கணும்? ஃபர்ஸ்ட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அவன்கிட்ட கேட்டதற்கு பிறகு நம்முடைய முயற்சி உழைப்புகளை போட்டா எதை நம்ம கேட்டோமோ அதில் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு வெற்றியை கொடுப்பான். புரியுதா உங்களுக்கு? அப்போ இதான் சால்த ஃபஸ்ட் அல் இல்லா, நீங்கள் எதை கேட்டாலும் சரி அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்காதீங்க, அல்லாஹ்விடத்துல கேளுங்க. ஒரு கடன், பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, அல்லாஹ்ட்ட கேளுங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ் உதவி செய்வான் நமக்கு. எந்த நெருக்கடி எவ்வளோ பெரிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்கள்ட்ட போய் தேவையாக கூடாது. முதல்ல அல்லாஹ்விடத்துல தேவையாகணும், அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அறியாத புறங்கள்னு அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான். அப்போ கேட்டால் அல்லாஹ்விடத்துல கேளுங்க என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இதஸ்தஅன்த, நீ உதவி தேடினால், உனக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுது, வ இதஸ்தஅன்த, நீ உதவி தேடினால், ஃபஸ்தைன் பில்லாஹி, அல்லாஹ்விடத்துல உதவி தேடு. யார்கிட்டையும் போய் உதவின்னு போய் நிற்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? என்னைக்கு நம்ம உதவின்னு போய் ஒருத்தர் முன்னாடி நிற்கிறோமோ அன்னைக்கே நம்முடைய மதிப்பு மரியாதையை அவர் முன்னாடி நம்ம இழக்கிறோம். ஜுஹுதா இருக்கணும், பற்றற்ற தன்மையாக இருக்கணும். அப்படின்னா என்னன்னா, உலகத்துல யார்கிட்டையுமே தேவையாக கூடாது. நம்ம பெத்த தாய் தகப்பட்ட கூட நம்ம தேவையாக கூடாது. புரியுதா உங்களுக்கு? நம்ம பிள்ளைகள்கிட்ட கூட நம்ம தேவையாக கூடாது. நம்ம உழைச்சி நம்முடைய காசு பணங்கள்ல நம்ம சாப்பிடக்கூடிய நிலைமையை அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்கள்ட்ட போய் உதவின்னு போய் நின்றுட்டுன்னு வைங்களேன், நம்முடைய மதிப்பு மரியாதை எல்லாமே நம்ம இழந்துருவோம், எல்லாமே இழந்துருவோம். அப்போ உதவின்னு ஒன்று கேட்குறீங்கன்னா உங்களுக்கு உதவி தேவைப்படுது, யாருமே இல்லை அப்படி நினைக்காதீங்க. அல்லாஹ் இருக்கிறான். முழு நம்பிக்கையோடு, ஈமானோடு, யக்கீனோடு, தவக்கலோடு அல்லாஹ்விடத்துல கேட்டா நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி. அவன் கேட்கறத விரும்புகிறான், நம்ம கேட்க மாட்டோம். ஏதாவது ஒரு பதட்டமான ஒரு காரியம், ஐயோ எனக்கு இப்படி தேவைப்படுது அப்படி தேவைப்படுது, ஒரு எமர்ஜென்சினா யார் யார்கிட்டயோ போய் உதவி கேட்குறோம். ஃபோனை போட்டு எனக்கு ஒரு 1000 ரூபா அனுப்பு, எனக்கு ஒரு 10,000 மெசேஜ் பண்ணுறோம், ஜிபே பண்ணுன்றோம். ஏன்? அல்லாஹ்விடத்துல கேட்டால் ஏதாவது ஒரு விதத்துலேருந்து வரும். புரியுதா உங்களுக்கு? ஆனால் நம்ம படைப்புகள்கிட்ட கேட்கும் பொழுது நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்முடைய சொந்த பந்தம் ஒருத்தர் கொடுப்பாரு, ஒருத்தர் கொடுக்க மாட்டார், வச்சுக்கிட்டே சில பேர் இல்லைன்னுவாங்க. அது நமக்கு மன கஷ்டமாகும். நிறைய நம்ம அனுபவிச்சிருப்போம். கேட்டால், உதவி கேட்டால் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இனிமே வரக்கூடிய காலங்களில் ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுதா அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் வந்து உதவி செய்வான். எப்படி செய்வான், அவனுடைய உதவி எப்போ வரும், எப்படி வரும் அதெல்லாம் தெரியாது. ஆனால் வரக்கூடிய நேரத்தில் கரெக்டாக வந்துடும். அது மட்டும் என்ன செய்யலாம், உறுதியாக சொல்ல முடியும். புரியுதா உங்களுக்கு? அதாவது இப்போ யார்ட்டையா உதவி கேட்குறேன் வைங்களேன், இன்னொரு பெரிய ஒரு ஒரு அவமானம், ஒரு சங்கடமான விஷயம் என்னன்னா, உதவி செஞ்சுட்டு சொல்லி காமிப்பாங்க. செய்யறதையும் செஞ்சுட்டு நான் இப்படி பண்ணேன், நான் இதை செஞ்சேன் சொல்லி காமிப்பாங்க. நான் அல்லாஹ் என்றைக்குமே சொல்லி காமிக்க மாட்டான். புரியுதா உங்களுக்கு? அதான் அல்லாஹ்விடத்துல உதவி செய்யறது, உதவி தேடுறது ஒரு ஒரு கண்ணியம் கூட, ஒரு இபாதத்தும் கூட, அதுக்கு நன்மையும் கூட இருக்குது. இப்போ கேட்டால் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல கேட்கணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லித்தராங்க. வாலம், நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, அன்னல் உம்மத்தை, ஒரு பெருங்கொண்ட ஒரு கூட்டம், ஒரு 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 சமுதாயம், லவிஜித்தமாத், ஒன்று சேருது, அலா அன் யன்ஃபஉக, உங்களுக்கு ஒரு பயனளிப்பதற்கு, ஏதாவது ஒரு ஒன்று செய்யணும், ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான காரியங்களை உங்களுக்கு செய்யணும், ஒரு ஒரு பயனளிப்பதற்கு, பயன் கொடுப்பதற்கு ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம், விஷயின், ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு, லம் யன்ஃபஉக இல்லா பிஷையின் கது கதபல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு எதை எழுதியிருக்கானோ அது மட்டும் தான் கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? ஒரு பெருங்கொண்ட கூட்டமே சேர்ந்து உங்களுக்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்க நினைக்கிறத விட அல்லாஹுடைய நாட்டம் அவன் என்ன எழுதியிருக்கானோ அது மட்டும் தான் என்ன செய்யும், நடக்கும். அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார், வஇஜ்தமஉ அலா அன் யலுர்ருக பிஷையின், ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு உங்களுக்கு தீங்கு செய்யறதுக்கு, ஒரு இடையூறு செய்வதற்கு ஒரு கூட்டம் முயற்சி செய்யுது. யாருக்கு? உங்களுக்கு முயற்சி செய்யுது. லம் யலுர்ருக இல்லா பிஷையின் கது கதபல்லாஹு அலைக்க, உங்களுக்கு எதை எழுதியிருக்கோ அது மட்டும்தான் என்ன செய்யும், உங்களை வந்து அடையும். பெருங்கொண்ட கூட்டமே உங்களுக்கு ஒரு தீமையை நாடுது, தீங்கு செய்ய நினைக்குது, உங்களை ஏதாவது துன்புறுத்த நினைக்குது அப்படின்னா அல்லாஹ் எதை நாடி இருக்கானோ அதான் நடக்கும். அவங்க என்ன நினைச்சாலும் சரி, எப்படி பண்ண நினைச்சாலும் சரி, அல்லாஹ் எதை எழுதியிருக்கான் அது மட்டும்தான் நடக்கும். புரியுதா உங்களுக்கு? அல்லாஹுடைய தூதர் சொன்னார், ரஃபிஅத்தில் அக்லாம், ரஃபிஅத்தில் அக்லாம், பேனா என்பது உயர்த்தப்பட்டு விட்டது. வஜஃபத்தி சுஹுஃபு, ஏடுகள் எல்லாம் காய்ந்து விட்டது. அதாவது எல்லாமே எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. இப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு பெருங்கொண்ட கூட்டம் உங்களுக்கு ஒரு நல்லதை நினைக்கிறாங்க, ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் எதை நமக்கு எழுதியிருக்கானோ அதுதான் வந்து அடையும். புரியுதா உங்களுக்கு? ஒரு பெருங்கொண்ட கூட்டம்லாம் சேர்ந்து உங்களுக்கு நல்லது செய்யணும், உங்களுக்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், என்ன நினைச்சாலும் சரி, என்ன முயற்சி பண்ணாலும் சரி, அல்லாஹ் எதை நமக்கு நாடி இருக்கிறானோ விதித்திருக்கிறானோ அதை மட்டும்தான் நமக்கு வந்து அடையும்.
அது மாதிரி ஒரு பெருங்கொண்ட கூட்டம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு தீங்கு செய்ய நினைக்குது, கொலை செய்ய நினைக்குது, ஏதாவது உங்களுக்கு துன்பம் கொடுக்க நினைக்குது, நினைச்சிட்டு போறாங்க. ஆனா அல்லாஹ் எதை நாடி இருக்கானோ எதை எழுதியிருக்கானோ அதுதான் நமக்கு என்ன செய்யும், நடக்கும். ஒரு பெருங்கொண்ட கூட்டம் நம்மளை கொல்ல நினைக்குது, நமக்கு தீங்கு செய்ய நினைக்குது, அவங்க நினைச்சிட்டு போறாங்க. ஆனா அல்லாஹ் எதை நாடி இருக்கான் அதை நடக்கும். ஒரு பெருங்கொண்ட கூட்டம் நமக்கு ஒரு புரோஜனம் அளிக்க நினைக்கிறாங்க, ஒரு பயனளிக்க நினைக்கிறாங்க, ஒரு நல்லது நினைக்கிறாங்கன்னா நினைச்சிட்டு போட்டோம். ஆனா அல்லாஹ் எதை நாடி இருக்கானோ அதை நடக்கும். புரியுதா உங்களுக்கு? அதனால ஒரு கூட்டமே நமக்கு நல்லது செய்ய வருது அப்படின்னு நம்ம நினைச்சு அதை பெருமைப்படவும் கூடாது, அதை நினைச்சு நம்ம ஏங்கவும் கூடாது, எதிர்பார்க்கவும் கூடாது. அது ஏமாற்றம். ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க, ஆனா அல்லாஹ் எது எழுதியிருக்கானோ எதை விதிச்சிருக்கானோ அதுதானே நடக்கும். ஒரு பெருங்கொண்ட கூட்டம் நமக்கு தீங்கு செய்ய வருதே, ஐயோ நம்மளை இப்படி பண்ணிடுவாங்களா அப்படி பயப்படக்கூடாது. ஏன்னா அவங்க அதை நாடினாலுமே அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் நமக்கு விதிச்சது எதுவோ அதுதான் நமக்கு வந்து அடையும். அப்போ அல்லாஹ் எதை நாடி இருக்கானோ அதான்ப்பா நமக்கு வரும். அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அல்லாஹ் எது நாடி இருக்கானோ அதான் வரும்ன்ற ஒரு உறுதி மனசுல ஒரு திடகார்த்தம் வந்துட்டா எதையும் நினைச்சு நம்ம பயப்பட மாட்டோம், கவலைப்படவும் மாட்டோம். சரிங்களா? இப்போ அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒஃபி ரிவாயத்தி, வேற ஒரு ரிவாயத்துல, அதாவது கைர திருமதி, திருமதி அல்லாத வேற ஒரு ரிவாயத்துல இப்படி ஒரு செய்தி வருது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஹ்ஃபலில்லாஹ், அல்லாஹ் நீ பாதுகாத்துக்கோ, தஜிதுஹு அமாமக, உனக்கு முன்னால் நீ அவனை பெற்றுக்கொள்வாய். அதாவது அல்லாஹ் எதை ஏவிருக்கிறானோ எதை தடுத்திருக்கிறானோ, ஹலால் ஹராம் இபாதத்து அமல்கள் இது எல்லாத்துலையும் நம்ம சரியா இருந்தா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எப்பவுமே இருக்கும். ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு தீங்கு நடக்கிறதா இருந்தாலும், எதா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எப்போ கிடைக்குன்னா அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில பாதுகாத்தால் மட்டும் அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது நம்ம கூட என்ன செய்யும், இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்ரஃப இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் நீ ஒதுங்கிக்கொள். ஃபிர் ரஹாஇ, செழிப்பான காலங்களில், காசு பணங்கள் இருக்குது, நல்ல செல்வாக்கு இருக்குது, அல்லாஹ் நிறைய பரக்கத்துகளை கொடுத்துருக்கான், இப்படி செழிப்பான நேரத்திலும் அல்லாஹ்வுடைய நினைவு உனக்கு இருக்கணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்படி இருந்தா யாரிஃபு கஃபி சித்தத்தி, உனக்கு ஒரு கஷ்டமான காலங்கள் வரும் பொழுது, ஏன்னா எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், கஷ்டமான சூழ்நிலை என்று கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். அது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி யாராக இருந்தாலும் சரி. அப்படி கஷ்டமான சூழ்நிலை வரும் பொழுது அல்லாஹனுடைய உதவி, அல்லாஹ் உன்னை அறிந்து கொள்வான் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னைக்கு கஷ்டம்னா போய் அல்லாஹ்விடத்துல நிற்கிறோம், நல்ல செழிப்பு வந்தோம்னா அல்லாஹ் மறந்துடுறோம். ஹலால்னா என்ன ஹராம்னா என்ன அதெல்லாம் தெரியாது. நல்ல காசு நிறைய வந்ததுக்கப்புறம் அல்லாஹுடைய கட்டளைகளை அலட்சியப்படுத்துகிறோம். அப்படித்தானே இன்னைக்கு நம்மள நிறைய பேர் இருக்கோம். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இப்போ உனக்கு என்னைக்கா இருந்தாலும் கஷ்டம் வரும், அந்த கஷ்டத்துல உனக்கு அல்லாஹ் வந்து நிற்கணும்னா செழிப்பான காலங்களில் நீ என்ன செய்யணும், அல்லாஹ்வை நினைவு கூறணும், அல்லாஹ் பயந்து நடக்கணும். உனக்கு எவ்வளோ பரக்கத்துகள் வந்தாலும் எவ்வளோ கோடீஸ்வரன் நீ போனாலும் அல்லாஹ்வை நீ மறக்கக்கூடாது. ஏன்னா அதை கொடுத்தது அல்லாஹ். அப்படி அல்லாஹ்வை நீ மறந்துட்ட செழிப்பான காலங்களில் நீ அல்லாஹை மறந்து வாழ்ந்தன்னா கஷ்டமான காலங்கள் அல்லாஹனுடைய உதவி வர்றது ரொம்ப சிரமம் தான். அப்போ செழிப்பான காலங்களில் அல்லாஹுவை நினைவு கூறணும், அல்லாஹுவை தொழுகணும். அதே திலாவத், அதே திக்ரு, அதே இபாதத்தில் இருந்தால் நமக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது அல்லாஹனுடைய உதவி நிச்சயமாக நமக்கு வரும். அல்லாஹன் நம்மை அறிந்து கொள்வான் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. உண்மையிலேயே இப்படி ஒரு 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 தூதர், இப்படி ஒரு மார்க்கம் உண்மையிலே நமக்கு கிடைச்சது பெரிய விஷயம். எவ்வளோ ஒரு அழகான வார்த்தை பாருங்க, ஒரு வாழ்க்கைக்கு தேவையான வார்த்தை. வஅலம், நீ அறிந்து கொள், அன்னமா அஹ்தஅக, உன்னை விட்டு எது தவறி சென்று விட்டதோ, உனக்கு கிடைக்கல, உன்னை விட்டு போயிடுச்சு, தவறி சென்று விட்டதோ, லம் யகுன் லி யுசீபுக, அது உனக்கானது அல்ல, அது உன்னை வந்து அடையாது. உன்னை விட்டு எது போயிடுச்சோ அது உனக்கானது இல்லப்பா, அது உன்னை வந்து அடையாதுன்னு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வமா அஸாபக லம் யகுன் லி யுஹ்தியக, எது உன்னை வந்து அடைகிறதோ அது உன்னை விட்டு தவறி போகாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ எது நமக்கு வரணும்னு இருக்கோ அதான் வரும். நம்ம பிடிச்சி எவ்வளோதான் இழுத்து வச்சாலும், நம்ம பிடிச்சி எவ்வளோதான் அதுக்காக வேண்டி முயற்சி பண்ணாலும் கஷ்டப்பட்டாலும், எது நம்ம கிடைக்கணுமோ, எது நம்மள்கிட்ட வந்து அடையணுமோ, அல்லாஹ் எதை நாடி இருக்கானோ அது மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து அடையுமே தவிர, நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் எவ்வளோதான் ஆசைப்பட்டாலும் அது நமக்குன்னு இல்லைன்னா இல்லை தான். இப்போ நமக்கு வந்து அடையிறது நம்மளை விட்டு தட்டி போகாது. அடையின்னு இருந்தால் அது நம்மளை வந்து அடையும். நமக்கு அது இல்லைன்னும் போது எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும், என்னதான் கஷ்டப்பட்டாலும், என்னதான் கவலைப்பட்டாலும் நம்மளை விட்டு போய் தான் ஆகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ எல்லாமே அல்லாஹுடைய நாட்டத்தில் இருக்குது. நமக்கு வரக்கூடியது நமக்குன்னு இருந்தால் அது வரும், நமக்குன்னு இல்லையா நம்மளை விட்டு போயிடும். அவ்வளோதான், சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடணும். அல்லாஹுடைய நாட்டம் அவ்வளோதான். நமக்குன்னு உள்ளது அது நமக்கு ஹைராக இருந்தால் அல்லாஹ் நமக்கு வந்து கொடுப்பான், நம்மள்ட்ட கண்டிப்பாக கொடுப்பான். புரியுதா? நம்ம எதை ஆசைப்படுறோமோ, எதை நினைக்கிறோமோ, எந்த காரியத்தை நம்ம விரும்புகிறோமோ, நமக்கு அது ஹைராக இருந்தால் நமக்கு வந்துடும். அது நமக்கு ஷர்ராக இருந்தா, தீமையாக இருந்தா, அதனால் நம்ம கஷ்டப்படுபவர்களாக நம்ம இருந்தால் அல்லாஹ் தஆலா அதை விட்டு நம்மளை தூரமாக்கிறோம். இதை நம்ம விளங்கிட்டாலே போதும், எல்லாமே ஈஸி வாழ்க்கையில். இதை நினச்சி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅலம் அன்னன் நஸ்ர, நிச்சயமாக உதவி என்பது மஅ சப்ரி, பொறுமையோடு தான் இருக்குது. பொறுமையோடு தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன சிரமம் வந்தாலும், யார் நம்மளை திட்டினாலும், யார் எப்படி பேசினாலும், யார் எப்படி நம்மளை நினைச்சாலும், எவ்வளோ கடினமான நேரத்திலையும் பொறுமையாக நம்ம இருந்தோன்னா அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக நமக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய உதவி எப்போ இருக்குது? மஅ சப்ரி, பொறுமையோடு இருக்குது. கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்க?
ஒருத்தரை திட்டி ஒருத்தரை பழிச்சு பேசி அதை நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு புலம்பி பொறுமையாக இருங்க, எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம எதை சீக்கிரமாக முடியணும், எந்த பிரச்சனை நமக்கு சீக்கிரமாக நம்மளை விட்டு கடந்து போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். பொறுமை அதுக்கு முக்கியம். நம்ம எல்லாமே வந்து சீக்கிரம் முடியணும் சீக்கிரம் முடியும்னு நினைக்கிறோம். சீக்கிரம் எதுவுமே சீக்கிரமாக நடக்காது. அல்லாஹனோட உதவி வந்து அது கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் அதில் ஒரு பரிபூர்ண தன்மை இருக்கும். அதனால் சபுர், பொறுமையாக இருங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது ஈஸியாக உங்களுக்கு கைகூடும். பொறுமை என்பது கண்டிப்பாக வெற்றியை கொண்டு வரும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅன்னல் ஃபரஜ, நிச்சயமாக வெற்றி என்பது மஅல் குர்பி, கவலையோடு தான் வெற்றி இருக்குது. துன்பங்கள் கவலைகள் இதோடு தான் வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க. அதாவது எடுத்த உடனே யாரும் ஜெயிச்சிட முடியாது வாழ்க்கையில். இது ஒரு அழகான வார்த்தை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அழகான வார்த்தை. எடுத்த உடனே யாரும் ஜெயிச்சிட முடியாது. பல கஷ்டங்கள், கவலைகள், பல ஏச்சு பேசிகள் எல்லாத்தையும் கடந்து வந்து தான் வெற்றி என்ற ஒரு இலக்கை நம்மளால் அடைய முடியும். அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, எல்லா துறைகள்லையும் வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் கடந்ததுக்கு பிறகு தான் ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு வெற்றியான வாழ்க்கை, நாலு பேர் நம்மளை தூக்கி வச்சு பேசுகிற மாதிரி அல்லாஹ் தஆலா ஒரு வாழ்க்கையை நம்ம கொடுப்பான். அதுக்கு நிறைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள்லாம் கடந்து போய் தான் ஆகணும். இதுதான் வாழ்க்கைன்னு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ அல்லாஹுடைய தூதர் சொல்கிறது வஅன்னல் ஃபரஜ, வெற்றி என்பது மஅல் குர்பி, கவலையோடு துன்பத்தோடு தான் இருக்குது. வெற்றி என்பது இதோடு தான் இருக்குது. எதுவுமே எனக்கு கவலை இருக்கக்கூடாது, துன்பம் இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது, எனக்கு அல்வா துண்டு மாதிரி வெற்றி வேணும்னா அது கிடைக்காதுப்பா. எல்லாத்தையும் கடந்து வந்தால் தான் எனக்கு உனக்கு என்ன இருக்குது, வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வஅன்ன நிச்சயமாக மஅல் உஸ்ரி, கஷ்டத்தோடு தான் யுஸ்ரா, எளிமை இருக்கிறது. கஷ்டத்தோடு தான் எளிமை இருக்குது. ஈஸியான ஒரு வாழ்க்கை நம்ம கிடைக்கணும் அப்படின்னா பல கஷ்டங்களை நம்ம படணும். பல கஷ்டங்களுக்கு பிறகுதான் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். யாருமே கஷ்டப்படாமல் முன்னேறவும் முடியாது, கஷ்டப்படாமல் நல்ல வாழ்ந்துடவும் முடியாது. எடுத்த உடனே பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், அதானி அம்பானி மாதிரி அப்படிலாம் முடியாது. கஷ்டங்கள், பல துன்பங்கள் எல்லாத்தையும் கடந்த பிறகுதான் ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான். அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தை வ அன்னல் மஅல் உஸ்ரி, துன்பத்தோடு தான் யுஸ்ரா, எளிமை என்பது இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார். இப்போ ஒரு அழகான வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தைகளின் பிரகாரம் நாம் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவரிடம் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.